சங்கரலிங்கனார் எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தார்? சும்மா பொழுது போகாம வீட்டுல சாப்பாடு இல்லாமல் உண்ணாவிரதம் இருந்தாரா? தின்ன சோறு செரிக்காம உண்ணாவிரதம் இருந்தாரா சங்கரலிங்கனார்? தியாகிங்கிற பட்டம் எதற்காக? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தன்னுடைய உயிரை அணு அணுவாக சிதைத்துக் கொண்டு இந்த நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்தார் காங்கிரஸ் ஆட்சியிலே. அதற்கு பிறகு பேரறிஞர் அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு அவரு அந்த தமிழ்நாடு பெயர் மாற்ற அந்த தீர்மானம் வைக்கும் பொழுது கூட அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில எதிர்ப்புங்க. எதிர்கட்சி தலைவராக இருந்த ஒரு விநாயகம் அவர் சொன்னார், தமிழ்நாடுன்னு பேர் வச்சு இனிமேல் எல்லா பக்கமும் மாதிரி ரொம்ப செலவாகுமேன்னாரு. அண்ணா அவரை மாதிரி இலக்கிய நயம், ஓமை நயம், என்ன செலவாகும், ஒரு துளி மை போதும்னாரு. தமிழ்நாடுன்னு கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு, என்ன செலவாகும்? அடுத்து இன்னொரு தலைவர் கருத்திருமன், அவர் என்ன சொன்னார், நீங்கள் எல்லாம் ரைட்டு பேர் வைக்கிறீங்க, அறிஞர்களை எல்லாம் கேட்கணுமா, கேட்க வேணாமா? யாரு சீமானுக்கு இந்த வரலாறுலாம் தெரியுமா? சட்டமன்றத்தில் நடந்த விவாதம் நீ எடுத்து பெரட்டி பாரு. சட்டமன்றத்தில் கேட்டாங்க, அறிஞர்களை கேட்க வேண்டாமா? நாட்டில் நாலு பெரியவங்களை கேட்க வேண்டாமா? நீங்க பாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சா என்ன அர்த்தம் அப்படிங்கும் பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சட்டமன்றத்திலே பதிவு செய்யப்பட்ட உரையில இருக்கிற வார்த்தை அண்ணா சொன்னார், கருத்திருமனும் விநாயகமும் இருக்கிற அவையை விட வேற பெரிய அறிஞரை எங்க போய் தேடுறது? நீங்க ஒத்துக்கிட்டா முடிஞ்சு போச்சு என்ன. இப்ப அவங்க ரெண்டு பேருக்கு என்ன சிக்கலாச்சுன்னா, மறுத்தா தாங்கள் முட்டாள்னு ஆயிரும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட தலைவனுங்க அண்ணா. அவர் வைத்தார் நாட்டுக்கு தமிழ்நாடு. உனக்கு அரசாங்க கெசட்ல தமிழ்நாடு, அதை விட்டு விட்டு அவர் அப்பவே செந்தமிழ்நாடுன்னு பாடிட்டாரு. நாங்கள் அப்பவே தமிழ்நாடு, ஆனால் இப்போ அரசு போக்குவரத்து கழகத்தில் தமிழ்நாடுங்கிற பேர் இல்லை. இது ஒரு போராட்டம்னு ஒரு ஸ்டிக்கரை தூக்கிட்டு அலையிறான். சீமான் கட்சி எல்லாம் ஆளுக்கு ஒரு ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு போய் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கணும், அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்னு ஒட்டுவோம். நீ உள்ளபடியே மானஸ்தன், யோக்கியன், நியாயஸ்தன், நாணயஸ்தன், கொஞ்சமாவது உனக்கு சூடு சொரணை இருக்குன்னா நேரா அந்த ஸ்டிக்கரை தூக்கிட்டு எங்க போகணும்? ஆளுநர் மாளிகைக்கு போ, தமிழ்நாடு ஆளுநர் மாளிகை அப்படின்னு எழுதிட்டு வா. தமிழ்நாடு காசுல தான் அவருக்கு டீ செலவுல இருந்து அவர் நடத்துற அவருக்கே டீ செலவு நாம கொடுக்குறோம், அப்புறம் டீ பார்ட்டி செலவையும் நாம தான் கொடுக்குறோம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வரவு செலவு கணக்கில் நாம எல்லாம் கொடுத்து அவருக்கு அவர் ஆளுநராக உட்கார வச்சிருக்கிறோம். ஆனா அவர் தமிழ்நாடுங்கிறது என்னமோ மாதிரி இருக்கு, தமிழகம் தான் நான் சொல்லுவேங்கிறாரு. நீ யோக்கியம் என்ன பண்ணணும்? நீ வீராதி வீர வீரபத்திரம் பேரன் என்ன பண்ணணும்? நேரா தூக்கிக்கிட்டு ஓடுவானா ஆளுநர் மாளிகையை நோக்கி, தமிழ்நாடு ஆளுநர் மாளிகைன்னு ஓட்டுவானா? டவுன் பஸ் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற அரசு.